போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சாந்தைய தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக. ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்கத் திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசராகிய சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் மோன நிலையிலே மூச்சை உள்ளே எடுத்து வெளியே விட்டுக் கொண்டிருக்கின்றோம். 3 முறை அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்பகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி நற்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2700 34. திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது தைத்திங்கள் 23ஆம் நாள், பொது ஆண்டு 2024 பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 11ஆம் தேய்பிறை நண்பகல் 1 மணி வரை, மூலம் விண்மீன் நாளை அதிகாலை 4 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 643வது திருக்குறள். கேட்டார் வினிக்கும் தகையவாய் கேளாரும் வேற்ப மொழிவதாம் சொல். தைத்திங்கள் சுறாவடிவ மகர வீடு, திருவான்மியூர், மூன்றாம் திருமுறை. கையார்வெண் மழுவாக நல்வோள் திருமேனியனே, மையாருண்கண் நல்லாளுமையால் வளர்மார்பினனே, செய்யார் செங்கயல் வாய் திருவான்மியூருரையும் ஐயா உன்னை அல்லால் அடையாதெனதாதரவே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்குவேளூர் ஆறாம் திருமுறை. பத்திமையாற்பணிந்தடியேன் தன்னை பன்னால் பாமாலை பாடப் பயில்வித்தானை எத்தேவும் ஏத்தும் இறைவன் தன்னை எம்மானே என்னுள்ளத்துள்ளே ஊறும் அத்தேனே அமுதத்தை ஆவின்பாலை அன்னிக்கும் திங்கரும்பை அரணே ஆதிப்புத்தேலைப் புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. திருஞான சம்பந்தர், திருநீலகண்ட யாழ்வாணர், முருகநாயனார், திருநீலநக்க நாயனார், பதஞ்சலி முனிவர், அருணகிரிநாதர், குங்கிலியக்கலய நாயனார், ஏகாம்பர அடிகளார், ஐயடிகள் காடவர்கோன் நாயனார், மூர்க்க நாயனார், மருதமலையடிகள், அனுமன், தென்சேரி மாரிமுத்தடிகள் ஆகிய அருளாளர்களோடும் ஆலவாய், திருமாந்துறை, ஆச்சாள்புரம், மயிலாடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அந்தக வடிவ மூலம் விண்மீன் முதலாம் திருமுறை. ஊனத்திருள் நீங்கிட வேண்டில் ஞானப் பொருள் கொண்டடி பேணும் தேனொத்தினியானமரும் சேர்வானம் மயிலாடுதுறையே.
சிவஞான போதம். செம்மல நொந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் தீபம் 83. பெண்ணை விட்டகலா உருவிடம் தன்னை பிறர் வழக்கினில் குடுபோக கண்ணை விட்டகலாதவள் வரல் போலும் கண்டு கொண்டு ஏகியாங்கு அஃது எவ்வண்ணமாயினும் சீக்கிரத்தினின் முடித்து அவ்வனிதை வாழ் மரிதரல் மான பன்னிய சமாதி விடுத்து அறிஞரும் தம் பதிதனித்ததையுறும் பரிசே. அந்தாதி. போற்றி நீரணி அன்பர் புகழ் என சாற்றும் சாந்த லிங்கர் நற்பதமாற்றும் வினையினை மாய்த்திடுமொழியினை ஏற்றி அகத்திருள் இரிய அருளுமே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. போற்றியோம் நம சிவாய. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே உடல்நலம், நீளாயுள், நிறைசெல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணிவோர், கீழ்ப்பணிபுரிவோர், வாடிக்கையாளர்கள் அனைவரையும் இறைவன் அருள் புரிந்து இந்த நலங்களை நல்க இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் மேனாள் மாணாக்கர் சங்கரின் மகன் கபிலன், இலக்கியவியல் திலீப் குமாரின் அண்ணன், சசிகலாவின் அண்ணன் மகன் அபிரூபன், சுமிதாவின் தோழி, கீர்த்தனாவின் மாமா, சத்யாவின் தோழி பிரியா, பிரியதர்சினின் அப்பா குமார், வணிகவியல் சித்திகலாவின் நண்பன் ராஜா ஆகியோரும் மணநாள் காணும் கோவை அரவிந்தன் ஞானமணி, அந்தியூர் விஜயவேல் ஸ்ரீநந்தினி ரங்கநாச்சி, கோவை ஹரிகிருஷ்ணன் வைஷ்ணவி இணையர், இலக்கியவியல் கவிதாவின் தோழி பிரவீனா பப்பு இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோர் பகை ஒழிந்து இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வையம் நீடுக மமழை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் விளங்குக சைவ நெறி தழைத்து நிதொங்குக தெய்வவின் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாலிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தங்களுடைய ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.